ஹாய் வணக்கம் மக்களே. நான் நேற்றெல்லாம் பாருங்கள் கண் எப்படி வீங்கிருக்குதுன்னு பாருங்கள். அழுது அழுது டென்ஷன் ஆகி நேற்று சாப்பிட முடியாமல் ரொம்ப டயர்டாகி நைட்டு தூக்கம் கூட வரல. நான் இந்த வீடியோ வந்து பேசுனது என்னமோ ஒரு 2 மணிக்காட்டு நான் பேசுனேன்னா ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் இவ்வளோ தூரம் அனுபவிச்சது என்னுடைய லைஃப்பில் கிடையவே கிடையாது. அழுது நடிக்கிறாங்க அப்படிங்குது, உருண்டுட்டு அழுதுக்கு அழுது நடிக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. பிஜிலி அப்படிங்கிறவர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன். அவருக்கும் சூர்யாவுக்கும் ஏதோ ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்குது, எனக்கு தெரியாது. அது என்ன பேசுனாங்களோ ஃபோனில் என்ன பண்ணாங்களோ, அவங்க பொம்பளை பொறுக்கி அந்த அவங்க நீங்கள் பேசாதீங்க அப்படின்ச்சு. நான் சொன்னேன், உனக்கு பிடிக்காம இருக்கலாம், நான் எப்படிப்பா பேசாமல் இருக்கணும், நீயும் வேணும் எனக்கு அவங்களும் வேணும், நீ பேச வேண்டாம்னு சொன்னால் நான் பேசாமல் இருக்க முடியுமா, அவர் எங்கள் ஊர்க்காரருப்பா அப்படின்னு புரிஞ்சுக்காம அந்த ஒரு கோபத்தில் தான் அந்த சொல் அன்னைக்கு நேற்று ஃபுல்லாக முந்தா நேற்று ஃபுல்லாக டார்ச்சர் வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நான் எந்த மெசேஜும் கேட்கல, அதை அனுப்பிச்சி வச்சதை. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அது பேசுகிறது எனக்கு பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது 92 டைம் சொன்னாலும் சரி நான் சொல்கிறேன், மொபைல் கொடுத்து ஹெல்ப் பண்ணிவிட்டு கொடுத்தேன் கொடுத்தேன்னு நல்லா சொல்கிறது ரொம்ப மகா பெரிய தப்பு. ஆனால் இருந்தாலும் ஒரே ஒரு ஒன்று புரிஞ்சுக்குங்க தயவு செஞ்சு. 22,000 ரூபா போட்டு ஒரு மொபைல் வாங்கி நான் கொடுத்தேன்னா எனக்கு என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். கொடுத்துட்டு 3 மாதம் ஆகுது கொடுத்து, அந்த மொபைலை வாங்கிட்டு உன்னுடைய அவசரம் தீர்ந்ததையும் திரும்பவும் திட்ட ஆரம்பிச்சின்னா இன்னும் அதனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கணுமாம்மா? என் பிள்ளை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு தெரியும் நல்லது ஏதோ கெட்டதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு 4 பேர் வேணும். உனக்கு பிடிக்கலன்னா நான் ஏன் போய் பேசாமல் இருக்கிறேன்? அந்த பிஜிலி வந்து உனக்கு பிடிக்கல, ஓகே, உங்களுக்கு அவருக்கு என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியாது. நான் எதுக்கு அதுக்கு உன்னுடைய நீ பேசலைங்கிறதுக்காக நானும் உங்களுடைய கட்டுப்பட்டு இருக்க முடியுமா? எனக்கு எல்லோரும் வேணும். இதுதாங்க பிரச்சனையே வந்துச்சு. இது சொல்ல சொல்ல நான் வந்து கேட்கல. நான் ஒரு வீடியோ போட்டது வந்து அது அதை எதிர்பார்ப்புனா டிலீட் பண்ணிடணும், அவர்கிட்ட பேசக்கூடாது, நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதுக்கு இருந்துச்சு. அந்த இது நான் பண்ணாதனால மறுநாள் காலையில் வந்து வீடியோ லைவ் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது சூர்யா. சண்டையில் வந்து பப்ளிக் பண்ணது சூர்யா, நான் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் நான் விட்டேன். ஏன்னா பாதிக்கப்பட்டவன் நான். ஒரு 20,000 இல்லை அந்த பொண்ணுக்கு, உண்மையில சத்தியமாக சொல்கிறேன், 40,000 பக்கம் செஞ்சுருக்கிறேன் நான். காசு காசு கொடுத்து. இப்போ இந்த டைம் மொபைல் கொடு, இது இப்போவே 4,000 ரூபா கொடுத்து நான் செஞ்சுருக்கிறேன். மொபைல் கொடுத்து அது இல்லாமல் 4,000 நான் கொடுத்து ரொம்ப கஷ்டமான 4,000 ஹெல்ப் பண்ணேன். கைமாத்தெல்லாம் கிடையாது, 4,000 ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். மொத்தம் 40,000 பொருள் கொடுத்துருக்குறேன். ஒரு நான் என் புள்ள என் பேரன் வந்தப்போ 1,000 ரூபா மட்டும் கொடுத்து தாட்டி விட்டேன் இந்த ட்ரிப்பு. எனக்கு ஒன்றும் காசு அப்படி கொட்டி கிடக்கல. என் சின்ன பிள்ளை அனுப்பிச்சி விட்டா மட்டும்தான் நான் செலவு பண்ண முடியும். அதில் நான் இந்த பிள்ளைக்கு இப்படி பாவமாக இருக்குதுன்னு செஞ்ச குளிக்கு எங்கள் பொண்ணு கேட்டால் மொபைல் நீங்களாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு. இல்லைடா மாதம் மாதம் காசு கொடுத்துருது அப்படின்னு நான் போய் சொன்னேன். இன்றைக்கி என் பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சுல, அவன் என்ன அவள் கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நீ இன்னொன்று சொல்கிற, சௌமியா கிட்ட போய் மாதம் 3000 3000 கட்டுறேன், 3 மாதம் அனுப்பிச்சி விட்டுருக்குற அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு எனக்கு ப்ரூஃப் காமி. சத்தியமாக சொல்கிறேன், நீ ப்ரூஃப் காமிச்சிரு. என்னுடைய மனசை நீ எந்த அளவுக்கு உளைச்சல் பண்ணனியோ இது நல்லதுக்கு கிடையாது. என்ன அவ்வளோ தூரம் என்ன என்னுடைய மொபைல் என்னுடைய இதில் வச்சு நீ சம்பாரிச்சுக்கிட்டு நீ அவ்வளோ தூரம் என்னையவே கெட்ட பேர் பண்ணினா எனக்கு எப்படி இருக்கும் மனசு?
அத்தனை பொய் பொய்யா சொல்கிற, மாற்றி மாற்றி பேசுகிற. நேசமணி சொல்லிச்சு அவங்ககிட்ட, நேசமணிக்கு ஃபுல் டீட்டெயில் கேட்டேன்ல ஃபோன் பண்ணி, அந்த அக்கா தான் இப்படி சொல்ல சொல்லிச்சு, நான் உங்களை பற்றி தப்பாக பேசலை அப்படின்ட்டாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணுற? எதாக இருந்தாலும் உண்மை பேசுன்னு வச்சுக்கோ, உனக்கு என்றைக்கு நல்லது கிடைக்கும். நீ இப்படியே பொய் பேசி மாற்றி மாற்றி பேசுன்னு வச்சு பேசி மன உளைச்சல் பண்ணின்னு வச்சுக்குவேன், கடவுள் கண்டிப்பாக உனக்கு ஒரு தண்டனை கொடுப்பாரு. என்ன நான் கண்ணார பார்ப்பேன் அதை. நான் சிவபெருமான்கிட்ட போய் உருண்டுட்டு அழுதேன். இப்படி நான் என்ன நினச்சேன்னா, இப்போ கூட அழுக போகிறது. ஒரு நல்லது செய்ய போய் எனக்கு இப்படி கெட்டதாக இப்படி பண்ணி பேசுது, எனக்கு லைவ் போட்டுக்கிட்டு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். நான் பேச வேறு வார்த்தை வெளில ஒன்றும் இல்லை. நேசமணிக்கிட்டு போய் அப்படி ஒன்றுக்கு ரெண்டா சொல்லிட்டு உண்மையிலேயே மொத்தத்துக்கு நீ மன உளைச்சல் பண்ணிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன மன உளைச்சல் பண்ணி நான் வீடு கூட்டாமல் வேலை செய்யாமல் சாப்பிடாம வெளியில் வாங்கி தின்னுக்கிட்டு ஒன்றுக்கு முக்கால் தின்னுட்டு உட்காந்துருந்தேன், பிஸ்கெட் அது இதுன்ட்டு. நான் எவ்வளோ தூரம் பார்த்து உனக்கு நல்லது செஞ்சு நான் என்னை இப்படி பண்ணிட்டு நீ கேவலப்படுத்தி என்ன நாக்கு போகலாம் பண்ணிட்டேன். நான் சொல்கிறேன் கேட்டுக்க, இன்னைக்கு புரியாது உனக்கு, கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னைக்கு புரியாது. ஒரு நாளைக்கு கடவுள் புரிய வைப்பார் உனக்கு. நான் வந்து நல்லது செஞ்சு நான் கெட்டது செஞ்சு புரிய வைப்பார். இதில் உனக்கு தெரிஞ்சவன் வந்து என்னங்கிறான், நீ அழுகிற கண்ணீரே வரல அப்படிங்கிறான். அதுவும் ஒரு வேதனை. இன்னும் நானே வந்து போய் கிடக்குறேன், இன்னும் அதில் ஒரு வேதனை பண்ணுறான் அவன். அவன் உன்னுடைய ஆள் தான் அவன். நீ உடனே அவனுக்கு இதான் சான்ஸ்னு வந்து போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். நீ மக்கள்கிட்ட போய் சொல்லி ஏமாத்திக்கல, கடவுள்கிட்ட ஏமாற்ற முடியாது, புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ நல்லா நடக்கிற போகிற நாளைக்கு உனக்கு ஒரு ஏதாவது ஒன்று நடக்கும். என் மனசு இவ்வளோ தூரம் புண் காயப்படுத்தி என்னை வந்து நூலாக்கி வச்சுட்டேன். நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறதுக்காக நான் கொடுத்தேன் காசு. அந்த 20,000 கொடுத்ததுன்னா என்ன எங்கேயோ போயிருக்குமே சேனலு. நான் கூட அதுக்காக கொடுத்த இது நொந்து நொந்து நூலாக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை எனக்கு. எத்தனை பொய் பொய் அப்படியே பொய்யா பேசுறீங்க, பொய்யா பேசுறிய நீ எப்படி உனக்கு பொய் பேச மனசு வருது? பேசுறது கூட வார்த்தை வரல எனக்கு. அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது எனக்கு. உண்மையிலே சொல்ல, நீங்க அதை அனுபவிக்க நீங்க இன்னும் எவ்வளோ தூரம் நொந்து ஆளுங்க நீ அனுபவிக்க கண்டிப்பா. என்ன?
நீ பாவம்னு பார்த்து நான் உடனே அனுப்பிச்சி விட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை அன்னைக்கு. அப்போ கூட கூட சொன்னேன், உடம்பு சரியில்லைப்பா, வாமிட்டிங் வர மாதிரி இருந்தது, ஆட்டோவில் கொண்டு விட்டுட்டு வந்து 10 மணிக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன்ட்டு. அது உனக்கு தெரியும், நீயே வீடியோவில் போட்ட. இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட நீ அந்த கொடுத்து உதவி பண்ணதுக்கு எனக்கு இத்தனை சீரழிவு பண்ணுவியா நீ? 2 டைம் உன்கிட்ட வந்துட்டு நீ மானத்தை வாங்கி விட்டுட்டில்ல. பவானியோட சொல்லுச்சு, அம்மா ஒரு டைமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல, திரும்பி ரெண்டாவது டைம் எதுக்கு அங்கே போனீங்க, ஹெல்ப் பண்ணீங்கன்னு கேட்குது. மொபைல் நீ கேட்டியா இல்லையா சொல்லு? கேட்டையில் அர்ஜென்ட்டு கொடுத்து தாட்டி விட்டுன்னு நான் 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு நீ எதுக்கு கொடுக்குறீன்னு கேட்டதுக்கு நீ ஒரு பதில் சொல்கிற, 3 மாதம் நீங்கள் தானே யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நான் என்னுடைய கை காசை போட்டு வாங்கி நான் யூஸ் பண்ணல அது அதிகமாக. அப்பவும் சொல்கிறேன், சும்மா கிடக்குறதா சொன்னேன் நான். அது நான் சும்மா கொடுத்த உனக்கு காசு கொண்டு நான் விற்கல, சரியா? நீ 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தது மொபைலை வாங்கி என்ன பண்ணுவேன் சொல்லுவாங்களா? அது இவனுக்கும் எனக்கு வித்தியாசமெல்லாம் போயிடுறேன். பையன் மேலே சத்தியமாக சொல்லு, நீ எனக்கு வந்து இது உண்மையாக சொன்னியா? நீ இப்போ சொல்லு, சத்தியமாக நீ சொல்லு. நான் அந்த உனக்கு துரோகம் பண்ணேன்னு சத்தியம், என்ன கேவலப்படுத்துறேன்னு சொல்லு சத்தியமா. யார் ஃபஸ்ட்டு லைவ் போட்டது? நீ தானே போட்ட. ஃபஸ்ட்டு நீ தான் லைவ் போட்ட நேற்று காலையில். அந்த லைவை பார்த்து பார்த்து நான் லைவை நிப்பாட்டுறதுக்காக நேசம் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்காரர் சொல்லி ஃபோன் பண்ணால் நீ லைவை நிப்பாட்டவே இல்லை. லைவை நிப்பாட்டின்னு வச்சுக்க, இந்த பிரச்சனை இத்தனை பப்ளிக்காக வந்திருக்காது. நான் அப்போ சொன்னேனா இல்லையா உனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு? வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் அத்தனை நீ வல்கரா திட்டி போட்டிருந்தேன். நான் வந்து அத்தனையும் சௌமியா காமிச்சு வச்சேன். அந்த புள்ள என்ன சொல்லிச்சா, நீங்கள் பேசுறதுல எந்த தப்புமே கிடையாது சூர்யா, நீங்கள் தப்பாக பேசல, இதுதானே சௌமியா சொல்லிச்சு. உன்னுடைய ஃப்ரெண்டு சௌமியா, அவங்க அப்பா அம்மாவை கூட நீ ஏன் அவங்கள ரொம்ப மன உளைச்சலுக்கு பண்ணி அவங்களையும் வெறுத்துட்டில்ல? ஆ, அவங்களையும் வெறுத்தியா இல்லையா? அவர் சொல்கிறாரு, கொடுக்குமா நான் போய் மொபைல் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. எனக்கு தெரியும் அவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு அப்படி இது தேவையில்லை, வேண்டாங்க, வாங்க வேண்டாம், கொடுத்தது கொடுத்ததாக இருந்துட்டு போயிட்டு போகுது, கடவுள் பார்த்துக்குவார். அவங்க அந்த அம்மாவும் பேசுனாங்க. சௌமியா வந்து உனக்கு சாதகமாக பேசுகிற போது நீ என்ன பண்ணுற, நீ அந்த அவங்க பேச்சு கேட்டுட்டு நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு நீ சொன்னியாம்மா. அதுவும் எனக்கு சொல்லுச்சு. என்ன பண்ணுறதுமா, பழகிட்டுமா, அதனால நான் அப்படி சொல்ல வேண்டியது வந்துச்சு, இல்லை நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்ச்சு. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், உனக்கு புரிதல் வரும், கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. நீ எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருந்துக்கோ, சரியா? நான் வந்து யூடியூப் சேனலுக்காக உங்கள்கிட்ட வந்து நான் இது பண்ண வரல, நான் அந்த சேனல் ரன் பண்ணி காட்டுறேன் உனக்கு, சரியா? வந்தால் வரட்டு, வரலைன்னா போயிட்டு போது விடு. நான் அதில் வந்து ஒரு நீ இப்போ 40,000 உனக்கு பண்ணிட்டுருக்கிறேன், 40,000 விட்டு மொபைல் வந்து வாங்கி உனக்கு வாழ்வாதாரத்துக்கு கொடுத்துருக்குறேன், அதை நீ யூஸ் பண்ணிட்டு எதோ பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆனால் அந்த மொபைலை வச்சு நீ எவ்வளோ ஒரு இந்த மொபைல் வாங்கி எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியுமா இல்லையா? அது கடவுள் பார்த்துக்குவார், சரியா?